நம்ம இப்போ பார்க்க போகிற வீடியோ திருச்சி உறையூர் லிங்க நகரில் சக்தி மாரியம்மன் அப்படின்னு சொல்லிட்டு மாரியம்மனை வந்து பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. அவங்க கூட சேர்த்து இன்னும் சில சாமிகளும் பிரதிஷ்டை பண்ண போகிறாங்க. இப்போ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதுலேருந்து நம்ம லாஸ்ட்டாக இது வந்து தண்ணியில் இறக்குற வரைக்கும் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். சாமிகளை பிரதிஷ்டை செய்யறதுக்கு முன்னாடி முதல் மரியாதை உறையூரில் இருக்க வெக்காளியம்மனுக்கு சீலை சமர்ப்பித்து அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இங்கேருந்து கிளம்ப போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். புடவையை அம்மனுக்கு அணிவிச்சிட்டாங்க. அதை பாருங்கள்.
ஏன் நிப்பாட்டுறீங்க? அடிங்க.
இந்த கழுத்தில் மாலை போட்டிருக்காருல, இவர் பேர் சந்தோஷ். இவர் தான் அந்த கோயிலை வந்து கட்டிகிட்டு இருக்காங்க. இவர் கட்டிகிட்டு இருக்க கோயிலுக்கு தான் நம்ம இப்போ சாமி சிலைகள்லாம் எடுத்துகிட்டு போக போகிறோம். உறையூர் வெக்காளியம்மன் கோயிலேருந்து கிளம்பியாச்சு. மீதி பாதி வீடியோ இதோ இந்த பாக்ஸ் தொட்டிங்கன்னா உங்களுக்கு வரும், பாருங்கள்.